நேற்று மஞ்சரி வந்து எவிக்ஷன் ஆகி வந்து ஊட்ட விட்டு வெளியில் போயிட்டாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, நம்ம முத்துக்குமரன் அவர் வந்து அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ணார். மஞ்சரி வந்து பாராட்டி பேசினார். மஞ்சரியும் பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய அந்த அவருடைய அன்பை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயம் வந்து பேசினாங்க. ஸோ பார்க்குறதுக்கு வந்து நம்மளுக்கே வந்து நெகிழக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. ஓ, இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே இந்த அளவுக்கு வந்து ஒரு பாண்டிங் இருக்கா, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இந்த ஷோவை கடந்து வெளியில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நட்பு இருக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லாவே தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சுது. ஸோ இப்போ இருக்கும்போது ஒரு விஷயத்தை என்னால் வந்து ஜீரணிக்கவே வந்து முடியல. என்ன அப்படின்னா, முத்துக்குமரன் அவர்கள் வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து நல்லா இருக்குது. அவர் ஏதாவது ஒரு பாயிண்ட் போடுறாரு அப்படின்னா எல்லாத்தையும் அந்த பாயிண்டில் வந்து கொண்டு வந்து நிறுத்துவார் அப்படின்றது வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயம் தான், எல்லாருக்குமே தெரியும். முத்துக்குமரன் அவர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு பேச்சாளர், அதேமாதிரி சிறந்த ஒரு போட்டியாளர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் நேற்று அவர் பண்ண ஒரு விஷயத்தை வந்து பார்க்கும்போது, டேய் என்னடா பண்ணுற, உனக்கு வந்து என்ன, உனக்கு கப்பு தானடா வேணும், எடுத்துகிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு கையில் கொடுத்து அனுப்பிச்சிடலாம் போல், அந்த மாதிரி தான் இவர் வந்து பண்ணுறாரு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம இவர் இருக்கார்ல நானி வந்து ஒரு படத்தில் வந்து ந நடிச்சிருப்பார். அந்த படத்து பேர் டக்குன்னு வந்து ஞாபகம் வர மாட்டேங்குது, இன்னும் யோசித்து வரேன். ஆ ஜெர்சி ஜெர்சி படத்தில் நானி வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கர எமோஷ்னல் ஆகி கிட்டு கிட்டுன்னு போவார். போயிட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு ட்ரெயின் வந்து ஓடிட்டு இருக்கும்போது நின்றுட்டு ஆ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமாக வந்து கத்துவார். ஸோ அந்த ஒரு நிமிடம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். ஒருத்தனுக்குள்ளே வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு கோபம் சாதிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு வெறி இருக்கும் அப்படின்றது வந்து நம்ம கண்ணுக்கு வந்து நல்லாவே வந்து தெரியும். அதை வந்து நம்மளால் வந்து உணர முடியும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா, இதற்கு முன்னாடி நடந்த சீசனில் வந்து ஆரி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து இதே மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. தனியாக போயிட்டு நின்று வந்து கத்திருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து வேறு லெவலில் கூஸ் பம்ப்ஸாக இருந்ததாக சொல்கிறாங்க, பார்த்தவங்க சொல்கிறாங்க. நானும் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பார்க்குறேன். பட் நான் வந்து அதை வந்து என்னால் வந்து என்ன சொல்ல, நான் நேரடியாக பார்க்காதனால, அந்த சீசன் வந்து நான் பார்க்காதனால என்னால் வந்து சொல்ல முடியல, அது வந்து எந்த அளவுக்கு கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு என்னால் சொல்ல முடியல. அதே மாதிரி அசீம் இருக்கார்ல, அவரும் வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, இந்த மாதிரி எல்லாருமே வந்து இவரை வந்து போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ இருக்கும்போது நைட் நேரத்தில் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, வந்துட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அந்த இது இருக்கும், லோகோ இருக்கும், அதுக்கு முன்னாடி நின்றுட்டு இப்படி வானத்தை பார்த்துட்டு, அதாவது இடுப்பில் கையை வச்சுட்டு இப்படி வானத்தை பார்த்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு போஸ்ட் வந்து கொடுப்பாரு. ஸோ அது வந்து பயங்கர ஹிட் ஆச்சு. ஸோ ஒருத்தனை வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து அழுத்துறோமோ ஸோ அந்த அளவுக்கு அவன் வந்து வெடித்து வருவான். அவனுடைய அந்த ஆக்டிவிட்டியிலே வந்து நம்மளுக்கு வந்து வெடிக்கக்கூடிய அது வந்து தெரியும். நமக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கூஸ் பம்ப்ஸ் வரும், இவன் வரணும்டா, இவன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தோணும்ல. ஆனால் அந்த ஒரு விஷயம் வந்து முத்துக்குமரனை பார்த்தா எனக்கு வந்து தோணலை. ஏன் அப்படின்னா, நேற்று வந்து முத்துக்குமரன் இதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் வந்து பண்ணார். அவரை வந்து யாருமே வந்து அடிக்கிறாரு, அவருக்கு வந்து ஒரு பெரிய ப்ரெஷரும் வந்து கிடையாது. அவர் யாரும் வந்து தூக்கி போட்டு சாச்சான்னு சாதவும் கிடையாது. என்ன மஞ்சரி அவர்கள் வந்து அவுட் ஆகி வெளியே போயிட்டாங்க. அதை வந்து அவரால் ஏற்றுக்க முடியாமல் அவர் வந்து கத்துறதெல்லாம் இது வந்து என்னால் வந்து என்ன சொல்கிறதுனே வந்து தெரியல. அவர் இது எதுக்கு கத்தனாரு, ஏடா லூசு பயலாடா நீன்னு தான் எனக்கு வந்து கேட்க தோணுது. இந்த மாதிரி கத்த வேண்டிய அவசியமே வந்து கிடையாது. உன்னை வந்து யாரும் வந்து போட்டு அடிக்கலை, உன்னை வந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா மட்டம் தட்ட கிடையாது, உன்னுடைய கேம் வந்து யாரும் ஸ்பாயில் பண்ண கிடையாது. உனக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்ற, நீ வந்து ஒரு செட் ஆஃப் இது வந்து செட் பண்ணிட்ட, நீ தான் வந்து போக போகிறேன்னு தெரிஞ்சிச்சு. இந்த இடத்துல நீ வந்து இந்த அளவுக்கு ஒரு சீனை கிரியேட் பண்ணி எனக்கு வந்து என்ன பண்ண போகிற, எதுக்காக இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சுத்தமாக தெரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து கேட்க தோணுது. உங்களுக்கு முத்துக்குமரன் அவர்கள் வந்து அந்த கத்தனாரில் அந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்டில் போடுங்க. எனக்கு ஏதோ முத்துக்குமரன் வந்து ஒரு ஓவர் ஆக்டிங், ஒரு ஓவர் சீனு, கிரிஞ்சி, இது எல்லாத்தையும் வந்து சேர்த்து வச்சு ஒரு கலவையாக ஏதோ ஒன்று பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து தோணுது. அது என்னவோ தெரியல, எனக்கு வந்து ஏற்றுக்கவே வந்து மனமே வர மாட்டேங்குது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க.